மேஷ ராசி என்பர்களுக்கு தன்னுடைய ஒரு உறவு முறைகள்ல சின்ன சின்ன ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் அதிகப்படியாக தோன்றி மறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் ஒரு சொத்துக்களை வாங்குவதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபட போறீங்க எப்படி நான் முதல்ல என்ன சொன்ன உங்களுடைய உறவுகளை எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்துக்களை அதிகரிக்கிறதுல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்

வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது கடகராசியில குரு பகவான் உச்சநிலை அடைந்திருக்கிறார் சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில சுக்கரன் நிலை அடைந்திருக்கிறார் சூரியனாகப்பட்டவர் துலாம் ராசியில நிலை அடைந்திருக்கிறார் அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று புதன் அதோட சே இணையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு விருச்சிக ராசியில கும்ப ராசியில ராகு பகவான் போல அடுத்து சனி பகவான் அடைவுகள் அடைகிறது அப்படின்றத பார்க்கலாம் ஏன்னா இந்த மாதத்துல கிரகங்கள் வக்ரத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்புன்றது அதிகமாக இருக்கு அதனால கிரகங்கள் ஆகப்பட்டது அந்த புதன் ஆகப்பட்டவர் பனிரெண்டாம் அதாவது பத்தாம் தேதி நவம்பர் மாதம் இந்த புதன் வக்கரத்தன்மையை அடைகிறார் பனிரெண்டாம் தேதி குருவாகப்பட்டவர் உச்சநிலையில் இருந்து அடைகிறார் இந்த இரண்டு கிரகங்கள் வக்ரத்தன்மையோட இருக்கிறதோட இன்னும் மூன்று கிரகங்கள் ராகு கேது எப்போதுமே வக்கர கிரகங்கள் சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் ஆல்ரெடி இது எல்லாமே மொத்தம் ஐந்து கிரக கிரகங்கள் இந்த மாதத்துல வக்ரதன்மையோட இருக்குது இந்த மாதத்துல கிரகங்களின் பயிற்சிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த சுக்கரன் மாதம் பிறந்த உடனே மூன்றாம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீட்டிற்கு துலாம் ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து இதே மாதத்துல இறுதியில இருபத்தி நாலாம் தேதி அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கரனாகப்பட்டவர் பயிற்சியாகி சூரியன் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த தன்னுடைய நீச்ச வீட்டில இருந்து பயிற்சியாகி போகிறார் இதுதான் இந்த இந்த மாதத்துல மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள் ஏதாவது அடையுதா கிரகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கழித்து சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அதனால தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை இந்த கிரகங்களின் அடைவுகள் படி என்னென்ன ஒரு சேஞ்சஸ் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார் அதனால இந்த மாதம் இந்த ராசி என்பர்கள் கொஞ்சம் நெருக்கடியான ஒரு மாதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தன்னுடைய ஒரு உறவு முறைகள்ல சின்ன சின்ன ஒரு பழிவாங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் அதிகப்படியாக தோன்றி மறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் ஏன்னா உறவு முறைகளை நினைத்தே இந்த மேஷராசி என்பர்கள் சில காலகட்டத்தில் அவர்களை கண்டு எதிர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா ஒரு நேரத்துல நீங்க அவர்களுக்காக செய்த உதவிகள் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பாரமாக உங்களுடைய தலை மேல போயிட்டு இருக்குது அந்த அளவுக்கு சில தேவையில்லாத ஒரு செயல்கள்னால நீங்களே அந்த இடத்துல போய் மாட்டிக்கிட்டு இப்ப வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில தவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அதிலிருந்து விலகி வருவதற்கு மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார் இந்த கோச்சார கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் நான்காம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறார் விரையாதிபதியும் பாக்யஸ்தானாதிபதியும் தான் அந்த விரையாதிபதி பாக்யஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கும் போது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய காசு கொடுத்து அந்த சொத்துக்காக சில தேவையான ஒரு வழிமுறைகளை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்கும் போது நிறைய மேஷ ராசி என்பர்கள் புதிதாக ஒரு சொத்துக்களை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட போறீங்க எப்படி நான் முதல்ல என்ன சொன்ன உங்களுடைய உறவுகளை எதிர் இருக்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்துக்களை அதிகரிக்கிறதுல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யாராவது ஒருத்தருக்கு நீங்க உதவி பண்ண போய் அந்த இடத்துல இருந்து வெளிவர முடியாம சிக்கி தவிச்சு கொண்டு இருக்கின்ற அந்த மேஷராசி என்பர்கள் இன்னைக்கு நீங்க ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கும் போது உங்க கையில இருக்கக்கூடிய காசு இல்ல அந்த காசை தேடி நீங்க அந்த வருமானத்தை தேடி நீங்க அலையும் போது உங்களுக்குன்னு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்ல அந்த அளவுக்கு தான் இந்த மேஷராசி என்பர்களினுடைய உதவி செய்யக்கூடிய சில விஷயங்கள் உபத்திரமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருந்திருக்கு இப்போ இந்த மாசத்திலையும் அது தொடரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குறைவதற்குண்டான ஒரு நேரம் வேலை சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் தேவையான ஒரு பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுக்கு டக்குன்னு ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் அலாட் பண்ணி அந்த டாஸ்க முடிக்கிறதுக்கு உண்டான வேலை சுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் டைமே இல்லாம அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய உறவுகளை அதாவது உங்களுடைய சொந்த பர்சனல் வேலைகளை கூட கவனித்து கொள்ள முடியாத அளவுக்கு சில நெருக்கடிகளில் வேலை சுமையின் காரணமாக செல்வதற்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்க போது இந்த மேஷ மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஏழாம் வீட்டுல அந்த கலத்திரஸ்தான அந்த சுக்குரன் வருகிறார் அதனால இந்த காலகட்டம் புதிதாக ஒரு வரன்கள் அமையும் போது அது துரிதமாக ஒரு திருமண ஒரு நாளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் வரைக்கும் மேஷராசி என்பர்களுக்கு ஏதாவது ஒரு திருமண வரன்கள் அமையறதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு துரிதமான செயல்கள் ஏற்பட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு திருமண வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய தான் உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியும் கூட அவர் இந்த மாதத்திலேயே உங்களுக்கு களத்திரஸ்தானத்திலயே இருக்கிறார் மாத இறுதியில இருபத்தி நான்காம் தேதி அவர் அந்த எட்டாம் இடத்திற்கு செல்றதுனால கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அந்த வரண் அமையறதுல மிக துரிதமாக செயல்பட்டு நல்ல வரண்கள் அமையறதுக்கு உங்களுக்கு அமைப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல சனி வக்ரன் நிவர்த்தி வருகிறாங்க மாதத்தின் இறுதியில தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதனால சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் இருந்தே உங்களுக்கு உபாதைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கு இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதனால கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாவும் உங்களுடைய தூக்கத்தை நீங்க தவறவிட்டு சில வேலை சுமைகளை நீங்க சுமப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு அதனால கொஞ்சம் வேலை சுமைகளாக இருந்தா கூட உங்களுடைய தேவையான ஒரு ஓய்வுகளை எடுத்துக்கொண்டு சில வேலைகளை செய்யுங்க இந்த மேஷராசி என்பர்கள் அதுதான் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு உடல் அழுப்புகளை கொடுக்காம இருக்கக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த குரு பகவான் பனிரெண்டாம் தேதி அதாவது பனிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரதன்மை அடைகிறதுனால சில சொத்துக்களை மீட்டெடுப்பு அதாவது சில சொத்துக்களை விற்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான செலவுகளை அடிப்படையாக வைத்து அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கு உண்டான சில முயற்சிகள்ல இந்த மேஷராசி என்பர்கள் ஈடுபட

என்பர்களுக்கு சில பண நெருக்கடிகளையும் கொண்டு கொடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களும் இந்த காலகட்டம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது பதினோராம் இடத்துல பகவான் இருந்தாலும் இப்ப சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால கண்டிப்பாக அதுல இருந்த பழைய நெருக்கடிகள் எல்லாமே தீர்ந்து புதிதான ஒரு தொழில் முயற்சிகள்ல இந்த மேஷராசி என்பர்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குருவினுடைய பார்வையும் அந்த உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல விளர்றதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் செய்வதற்குண்டான ஒரு தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சில பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க ஏன்னா தசா புத்திகள் மாறும் போது உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகளும் மாறிக்கிட்டே இருக்கும் அதற்கு அதற்கு ஏத்த மாதிரி தான் இந்த கோச்சார தன்மைகளும் உங்களுக்கு அந்த பலன்களை கொடுக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைச்சவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க லாஸ்ட் நான் நன்றி வணக்கம்